2025ல பனை விவசாயம் ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு தான் டீம் பசங்க எல்லாரும் பனை மரத்தில் குரங்கோட மோசமாக தொத்திக்கிட்டு இருக்கோம். அது என்னடா பனை விவசாயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பனை மரத்துலேருந்து பாலையை இடுக்கி பக்குவமாக பாலரை எடுத்து சீவி விட்டு கலசத்தை கட்டி பதநீர் எடுக்கிறது தான் பனை விவசாயம். 2024ல தான் டீம் பசங்க எல்லாரும் பனை மரத்துலேருந்து பதநீர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பனை மரம் ஏற ஆரம்பிச்சோம். பனை மரத்தை அழிவுலேருந்து மீட்டு எடுக்கணும்னா நாம தான் பனை மரம் ஏறணும், நாம தான் பனை விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு டீம் பசங்க எல்லாரும் பனை மரம் ஏற ஆரம்பிச்சோம். ஏன்டா உங்களுக்கு பனை மரமே ஏற தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்கள் டீம்ல இருக்க எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து நல்லாவே பனை மரம் ஏற தெரியும். ஆனால் பதநீர் எடுக்க தெரியாது. போன வருஷம் தான் பதநீர் எடுக்க கற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் டீம்ல இருக்க ரெண்டு பசங்களுக்கு தான் பதநீர் எடுக்க தெரிஞ்சிச்சு. மீதி இருக்க நாங்களாம் கற்றுக்கிட்டு தான் இருந்தோம். பனை மரத்தில் ஏறி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதேதோ பாலை இடுக்கி விட்டு கலசத்தை கட்டி பதநீர் எடுத்துட்டு அந்த நம்பிக்கையை விடாம இந்த வருஷம் டீம் பசங்க 6 பேர் 6 பனை மரம் ஏற போகிறோம். எங்க ஊர்ல இந்த பனை மரத்துல தான் ஃபர்ஸ்ட் பாலை வந்திருக்கு. இந்த பனை மரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு டீம் பசங்க எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு பனை மரத்திட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பனை மரத்துல இருந்து பதநீர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பனை மரத்துல ஏற ஆரம்பிச்சிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் பனை மரத்தை அழிவுல இருந்து மீட்டெடுப்போம்.